ச்சே, ஒரு தோசை கேட்ட இடத்துல ரெண்டு தோசையும் சுட்டு கொடுத்தாச்சு. மறுபடி மசாலா தோசை, பொடி தோசை, ஆனியன் தோசை, ஊத்தாப்பம் எல்லாம் கேட்க கேட்க நான் கொடுக்க கொடுக்க அவ தின்னுக்கிட்டு அப்படியே இருக்கியா. இதுதான் நல்ல சாக்குன்னு நம்மளை ரொம்பவும் தான் வேலை வாங்கிட்டு இருக்கா. இதுல என் மாமியார் வேற பெரிய சப்போர்ட்டு. என்னத்தை பண்ண, நமக்கு துணைக்கு நம்ம வீட்டுக்காரனாவது நிப்பான்னு பார்த்தா அவன் தங்கச்சி தங்கச்சின்னு அவன் ஓடிக்கிட்டு இருக்கான். என்னத்தை சொல்லுதுக்கு.
ச்சே, இப்பவே சின்ன பொண்ணு இந்த கிளி கிழிச்சிட்டு இருக்கியா. மறுபடியும் வந்து ஒரு முட்டை தோசை நான் கேட்டேனா ஐயோ பயமா வேற இருக்கே.
என்ன ரெடியா?
ரெடியாவா? மறுபடி என்ன ரெடியான்னு கேட்கியா?
சின்ன பொண்ணு.
வாங்கங்க வாங்க. பாத்தீங்களா, உங்களுக்கே இது நல்லா இருக்கா? நீங்களும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறிய. என்ன வெட்டு வெட்டியா உங்க தங்கச்சி. எல்லாம் மாவைட்டங்கள் எல்லாம் இருக்க தான் செய்யுது. தேவைக்கு சுட்டுதுன்னா என்ன? ஆ? நீங்களும் பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருக்கிறிய. உங்க அம்மையும் நீங்களும் இருக்க சப்போர்ட்ல தான் அவ ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்கியா. உமாளுக்கு இது நல்லதே கிடையாது, விளக்கிக்கோங்க.
சின்ன பொண்ணு, அது வந்து
என்னத்த என்னத்த சொல்லி தொலைங்க.
உமாவுக்கு ஒரு முட்டை தோசை மட்டும் வேணுமா?
முட்டை தோசையா? வேண்டாம் சின்ன பொண்ணு, வேண்டாம். கோவப்படவே செய்யாத. இதெல்லாம் பொறுமையா இருந்து சாதிக்கணும். முட்டை தோசையா கேட்குற முட்டை தோசை உனக்கு வைக்கிறண்டி பெரிய தோசையாட்டு.
சின்ன பொண்ணு.
என்னங்க, முட்டை தோசை ஒன்று மட்டும் போதுமா, இல்லை வேற கறி தோசை அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா கேளுங்க. எல்லாம் ரெடியாக தானே இருக்கு, படபடா செய்து தரேன்.
என்ன சின்ன பொண்ணு, திட்டு வாணி நினைச்சேன், நீ இவ்வளவு சந்தோஷமா சொல்லியா?
வேற யாருக்காவதாங்க நான் செய்து குடிக்கேன். நம்ம நாத்து, உங்க உடன்பிறப்பு, உங்க பிளட்டு. விடுங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமான்னு கேட்டுக்கிட்டு வாங்க.
நிஜமாவா சின்ன பொண்ணு?
ஆமாங்க, கேட்டுக்கிட்டு வாங்க, போங்க.
இந்த இரு, இப்பவே கேட்டுட்டு வந்துடுறேன்.
போங்க போங்க. இப்படியே விட்டா சரியாக ஆகாது இல்லையா? நான் ஒரு ஐடியா பண்ணி எப்படி சாதிக்கன்னு பாருங்க. முட்டை தோசை வேணும், முட்டை தோசை வைக்கிறண்டி உனக்கு ஆப்பு. நிற்கிற வரைக்கும் எல்லா வேலையும் ஒன்னே செய்ய வச்சிருக்கேன்.
என்னடி ஒரு முட்டை தோசை சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா உன் அண்ணன் என்ன அவனை காணல? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கானோ? என்ன பண்ணிட்டு இருப்பான்? பொண்டாட்டிக காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருப்பான். என் தங்கச்சி பாவம் ஒரே ஒரு தோசை தானே சுட்டு கொடுன்னு கேட்பான். அவ என்னால முடியாதுன்னு தூக்கி எறிஞ்சு பேசியிருப்பா. இப்ப பாரான் அண்ணன் வருவான். அது வந்து உமா, நான் எவ்வளவோ உங்க அண்ணிக்கிட்ட சொல்லி ட்ரை பண்ணேன், ஆனா அவ தோசை சுட முடியாதுன்னு சொல்லிட்டா.
அதான் மதியம் சாப்பாட்டுக்கு டைம் ஆச்சு இல்லையா உமா, ஒரேடியா நீயும் மாப்பிள்ளையும் சாப்பிட்ருங்க இப்படின்னு வந்து சொல்லுவான். வேணா பாருங்களா. எப்படி டி, எப்படி அங்க நடந்தது நீ இப்படி கரெக்டா சொல்லியா? ஏம்மா எனக்கு தெரியாதா? ஆ பாருங்க, இப்ப அண்ணன் வந்து ஒரு ஆக்டை போடுவான். சரி, ஏ வக்கீது எலே.
ஆ ஏம்மா.
தங்கச்சி ஆசைப்பட்டு ஒரு முட்டை தோசை கேட்டல, என்னாச்சு?
ஏம்மா நான் சின்ன பொண்ணுகிட்ட எவ்வளவோ சொன்னேம்மா.
கேக்குதா? என்ன உன் பொண்டாட்டி சுட்டு தர முடியாதுன்னு சொன்னாளா?
ஐயே, அவ ஒன்றும் அப்படின்னு சொல்லலையேம்மா. அவ ஒன்று வேணுமா மூணு வேணுமான்னு கேட்டுட்டு சொன்னா.
எது ஒன்று வேணுமா மூணு வேணுமானியா? நம்ப முடியலையே.
அதெல்லாம் சின்ன பொண்ணு ஒரு வேலையை செய்யுன்னு சொன்னா உடனே செய்வா. ஆ வேலை விஷயங்கள் எல்லாம் மடிக்கக்கூடிய ஆள் கிடையாது சின்ன பொண்ணு. சொல்லு, ஒன்று ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமா?
என்ன எனக்கு 2 போதும், என் வீட்டுக்காரர்களுக்கு 3, மொத்தம் 5 முட்டை தோசை செய்ய சொல்லண்ணே. அந்த 5லயே 2 2 முட்டை போட சொல்லு, சரியா?
ம் சரி உமா, வேற ஏதாவது வேணுமா எப்படி?
ஏன்டா அண்ணே இவ்வளவும் போதும். இனி நான் அரை மணி நேரம் தானே இருக்கு, மதியம் சாப்பாடு வேற சாப்பிடணும் இல்லையா? இது மட்டும் போதும் இப்போதைக்கு.
ம் சரி உமா. ஐயோ அங்க என்னாச்சு? சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
ஏ என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே. அவ வேற அடுப்புல இருந்தா என்னதோ சத்தம் கேக்குது. மருமகள, ஏ மருமகள, என்ன அடுப்பங்கரையில சத்தமா இருக்கும்? இந்த அம்மையை இவ்வளோ நேரம் பேசி கவர் பண்ணி வச்சிருந்தேன். அங்க ஒரு சத்தம் கேட்டோன்னு எப்படி ஓடுது சில்வண்டு போல. மருமோள மருமோளனி போய் பார்ப்போம். எப்படியோ கஷ்டப்பட்டு அம்மையை என் சைடு கொண்டு வந்தாச்சு. இவ என்ன ஆக்ட் போடியான்னு தெரியலையே. பார்க்கலாம். என்னதான் ஆக்ட் போட்டாலும் இந்த உமா கிட்ட நடக்குமா என்ன?
ஐயோ அம்மா!
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னாச்சு சின்ன பொண்ணு?
ஐயோ எங்க வலிக்கு விழுந்துட்டேங்க.
எலும்பு சின்ன பொண்ணு, எலும்பு.
ஐயோ என்னால நிக்க கூட முடியலங்க.
சின்ன பொண்ணு பயப்படாத, நம்ம இப்ப ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
ஐயோ மருமோள, என்ன மருமோள?
எத்தே வலிக்கு விழுந்துட்டே அத்தே. ஐயோ என் காலு, ஐயோ.
மருமோள வருத்தப்படாத, உனக்கு ஒண்ணும் ஆகாது. இல்ல வக்கீசு என்ன பாத்துட்டு இருக்கியா? சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் ஓடு. மருமோள, யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலையே, உனக்கா இப்படி நடக்கணும்? இப்பத்தானே இந்த அம்மைய பேசி எடுத்து நம்ம சைடு கொண்டு வந்தோம். மறுபடியும் மருமோள மருமோளன்னு தானே போறது. அண்ணி உங்க நடிப்பு சூப்பரு.
ஏங்க என்னை எப்படியாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருங்க, என்னால முடியலைங்க.
பயப்படாத சின்ன பொண்ணு, உனக்கு ஒண்ணும் ஆகாது. இப்ப நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிறேன். ஐயோ.
எம்மா எம்மா, பாருமக்கா, ஓ அம்மா இனி எப்படி வந்து கிடைக்காடி. ஐயோ பாவம், என் மருமகளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. எம்மா, உன் மருமோ நடிக்கியா? என்ன டீ சொல்லியா? முட்டை நொறுங்கி கிடைக்க மாதிரி இப்படி நொறுங்கி கிடைக்கியா? அவளை பார்த்து நடிச்சியான்னு சொல்லியா? நீ கொஞ்சம் அமைதியா இரு. உன் மருமகளுக நடிப்ப நான் வெளியே கொண்டு வரேன், இப்ப பாரு. என்ன உமா, எல்லாத்துலயும் விளையாடாத பத்துக்க. இரம்மா. ஐயோ அண்ணி, என்ன அண்ணி ஆச்சு? நான் கேட்க கேட்க சுட சுட தோசை எல்லாம் சுட்டு தந்தியலே. முருவல் தோசை கேட்டா முருவல் தோசை, முட்டை தோசை கேட்டா முட்டை தோசை. இப்ப நீங்க ஏன் அண்ணி முட்டை மாதிரி நொறுங்கி கிடக்குறிய? மனசே தாங்கல அண்ணி.
ஐயோ நாத்து, டயலாக் பேச நேரமா இது. ஐயோ, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, என்னால முடியல.
ஒரு நிமிஷம் அண்ணி, இப்பதான் அண்ணன் பேசிட்டு இருந்தான். பொங்கல் வேற வரப்போகுது, பொங்கல் சீரு கொடுக்கணும். இன்னைக்கு போய் எனக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் வேற வாங்கி தரேன்னு சொன்னான். உங்களை கூட்டிட்டு போனேன்னு நினைச்சேன். இப்படி நொறுங்கிட்டேலே அண்ணி.
ஐயோ, டைமண்ட் நெக்லஸா? கண்டிப்பா அவ இவளை கூட்டிட்டு போனா எல்லாத்தையும் வாங்கி கட்டுவா. நம்ம போனா தானே சரியா இருக்கும். ஏங்க ஒரு நிமிஷம் கீழே விடுங்க பாப்போம்.
என்ன சின்ன பொண்ணு, என்ன பண்ணியா, என்னாச்சு?
ஏங்க அந்த வலி எல்லாம் போன மாதிரி இருக்கு. இப்ப கை காலெல்லாம் நல்லா நீட்ட முடியுது.
எப்படி பாத்தியம்மா?
சின்ன பொண்ணு, அப்போ உனக்கு சரியாயிட்டா?
ஏங்க எல்லாம் எனக்கு சரியாச்சு. போங்க போங்க, மதியானம் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
மருமகளே, இதெல்லாம் என்னது?
எதே அது அது வந்து.